அருள்மிகு ஸ்ரீ காளிகாம்பாள் கமடேஸ்வரர் திருக்கோவில் சென்னையில் உள்ள பாரிமுனை பகுதியில் உள்ள தம்புச்செட்டி தெருவில் உள்ளது காளிகாம்பாள் கோயில். 1640இல் கட்டப்பட்டது. முடிவடைந்த வருடம் 1678. மூலவர் கமடேஸ்வரர், அம்மன் காளிகாம்பாள், தலவிருட்சம் மாமரம். இக்கோயிலில் உக்கிரமாக இருந்த அம்மன் ஆதிசங்கரர் பிரதிஷ்டை செய்த பிறகு சாந்த ஸ்வரூபியாக காட்சியளிக்கிறார். காஞ்சிபுரத்தில் உள்ள அன்னை காமாட்சியே ஸ்ரீ காளிகாம்பாளின் 12 அம்சங்களுள் ஒன்று. மேற்கு நோக்கி அர்த்த பத்மாசனத்தில் அருளாட்சி செய்யும் ஸ்ரீ காளிகாம்பாள் பாதத்தை நோக்கி அர்த்தமேரு சக்கரம் அமைந்துள்ளது. இது மாபெரும் சக்தியாக போற்றப்படுகிறது. மராட்டிய மன்னர் சிவாஜி 1677ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதியன்று ஸ்ரீ காளிகாம்பாளை வழிபட்ட பின்னரே சிவாஜி தன்னை சத்ரபதியாக முடிசூட்டிக் கொண்டார். பழங்காலத்தில் மீனவர்களும் மற்றவர்களும் செந்தூரம் சாத்தி வழிபட்டதால் சென்னியம்மன் என்ற பெயரும் உண்டு. கோயில் வளாகத்தில் மிகப்பெரிய உருவத்துடன் பிரத்யங்கரா தேவியை தரிசனம் செய்யும் போது நமது உடல் மெய்சிலிர்க்க வைக்கிறது. கோயில் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 12 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 9 மணி வரை, விசேஷ நாட்களில் 5 மணி முதல் 9 மணி வரை.